தியானம் கைக்கூடினால் எல்லாம் கைகூடும் என்கிறார்களே, அவ்வாறு கூடுமோ?
இது ரொம்ப சிம்பிள் விஷயம். இப்போது லட்சுமியை தேடி தேடி பூஜை பண்ணுறதை விட நாராயணனை பூஜை பண்ணால் லட்சுமி பின்னால் வந்துட்டு போகிறான். இது ரொம்ப ஒரு ரகசியமான தத்துவத்தை ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அதிபதியான மௌனத்தை தேட ஆரம்பிச்சுட்டோன்னா எல்லா சத்தமும் அதில் அடங்கி போச்சு. இந்த சத்தத்தினால வெளிப்படுறது தான் எல்லாமே. ராமா ஒரு சத்தம், திருவண்ணாமலை ஒரு சத்தம், அப்படி சத்தம் எல்லாமே அடங்கிய நிலை தான் மௌனம். இப்போ தியானங்கும் போது இந்த மௌன நிலையை தான் நம்ம அடைய போகிறோம். எல்லாம் கை கூடுங்கிறதுக்கு அதுதான் அர்த்தமாக இருக்கலாம். எல்லாம்னுட்டும் ஒன்றும் இல்லை, பூர்ணத்துவத்தை எல்லாமே சொல்லலாம், பூர்ணமே கைகூடும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தி அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு எழுத்துக்கு அர்த்தமே புத்தி எங்கு அடங்கி இருக்கின்றதோ அதுக்கு தான் தீன்னு பேர். தியானாங்கிற வேர்டுக்கு finding out where the the lies. இந்த தி அப்படிங்கிறக்கூடிய அந்த அந்த அகம், நான் அப்படிங்கிற உணர்வு எதில் அடங்கியிருக்குங்கிறத தேடுறதான் தியானம். வேற எதுவுமே கிடையாது. பாக்கி எல்லாம் பொழுதுபோக்கு, கல்பனை. அதுக்கு தியானம்னு பேர் வச்சிருக்கோம் நம்ம. ஆனால் நிஜமான தியானங்கிறது தி அப்படிங்கக்கூடிய நான் அப்படிங்கக்கூடிய உணர்வு அல்லது வெளிப்படுதல் அல்லது உள்படுதல் என்னவோ இருக்கட்டும், அது எங்கு அடங்கி இருக்கிறது, எது அதற்கு ஆதாரம் அப்படிங்கிறத தேடுறது தான். அப்போ அந்த தியானம் அப்படிங்கிறது அந்த உங்களை அந்த நிலைமைக்கு அழைச்சிட்டு போகும்பொழுது நம்ம சொல்கிறக்கூடிய அவேர்னஸ், கான்ஷியஸ்னஸ், ஆத்மா, பிரம்மம், ஏதோ ஒரு நிலைமை, அது பேரே கிடையாது. அதை அழைத்ததுக்கு பின் எல்லாமே உங்களுக்கு கைகூடின மாதிரி தானே. ஏன்னா உலகமெல்லாம் உங்களுக்கு துச்சம், உங்கள் வாழ்க்கையே ஒரு விளையாட்டு. எப்பவும் சொல்லலாம், life is a joke, laugh it out. ஐயோ அவன் செத்து போயிட்டாங்க, it's a joke. மனசுக்குள்ள தெரியும், வெளியில் தெரிஞ்சு அடிக்க வந்துடும். எல்லாம் காலம் அப்படி விளையாடிட்டே போயிட்டுருக்கு. இதெல்லாம் நீ உணர்ச்சி பூர்வமாக பார்த்தேன்னா முடிவே கிடையாது. உணர்வுங்கிறது வெளியில் சும்மா காமிக்க வேணும், ஆனால் விழிப்புங்கிறது உள்ளே இருக்க வேணும்.